அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எதிர்பார்க்க வைத்திருந்தது. அதற்கு காரணம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் நான் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று செய்தியாளர்களை சந்திக்கிறேன், அன்றைய தினம் தொண்டர்களுடைய என்ன ஓட்டம் என்னவோ அதை நான் வந்து பிரதிபலிக்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆகையினால தான் அதிமுக தொண்டர்களை கடந்து தமிழக மக்களிடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவருடைய செய்தியாளர் சந்திப்பு ஏற்படுத்தியிருந்தது. என்ன எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து இருந்தாங்களோ அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும், அது பூர்த்தி செய்யும் வகையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு அமைந்திருக்கிறது. அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை தொடர் தோல்விகளை கண்டு சோர்வடைந்து இருக்கிறாங்க. அதிமுக ஒன்று சேர்ந்து விடாதா என்கின்ற ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அப்படி பசியில் இருக்கக்கூடிய பசியில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா எப்படி முகமகிழ்ச்சியோடு இருக்குமோ அதுபோல அதிமுக தொண்டர்களுடைய நிலையை அறிந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கின்ற செய்தியை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாள் பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதற்குள்ளாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கான முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்க வேண்டும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்றால் அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் என்று அதிரடியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறார். உண்மையிலேயே அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு இதுதாங்க. என்ன அதிமுக தொண்டர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாங்க, அதிமுக ஒன்றுபட வேண்டும், தொடர்ந்து தொடர் தோல்வியில் இருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதிமுக பிரிந்திருக்கிறது, ஆகையினால தான் தொடர் தோல்வியில் இருக்கிறது. பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், வலிமையான அதிமுகவை உருவாக்க வேண்டும், தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டும். இதுதான் அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் தன்னுடைய தலைமைக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லை அப்படின்றது. ஆனால் இருந்தாலும் கூட அதிமுகவிற்கு தான் தான் தலைமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சுயநலத்தின் காரணமாக அவர் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. கடந்த வருடத்துல ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சேலம் இல்லத்துல சென்று சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் வந்தன. அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களும் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த வலியுறுத்தலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டும் அந்த செய்தியானது சொல்லப்பட்டது. அது சம்பந்தமாக அன்றைய காலகட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. இதுபோல ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து உங்களை சந்தித்ததாகவும் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை உங்களிடத்துல வைத்ததாகவும் சொல்றாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டபொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, ஆறு பேர் நீ சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டார். இன்னைக்கு அதற்கெல்லாம் விடை கொடுக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் யார் யாரெல்லாம் அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்தார்களோ அவர்களுடைய பெயர்களை சொல்லி, நாங்களெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தோம், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்று எடுத்துரைத்தோம், ஆனால் அவர் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிறல அப்படின்ற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அதே போல தென் மாவட்டத்தில், குறிப்பாக தென் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது. இதே நிலையை தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்றத மிக தெளிவாக தொண்டர்களுடைய எண்ண ஓட்டத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆரம்பத்தில் கூட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பிற்கு முன்னதாக கூட அதிமுக தொண்டர்களே பலர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இதுபோல அழுத்தம் திருத்தமாக தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிப்பாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளராகவே இருந்து விடுவாரா என்கின்ற கேள்வியை தங்களுடைய மனதிற்குள்ளாக எழுப்பி கொண்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து உண்மையிலேயே அதிமுக தொண்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் அவர்கள் கட்சியை உருவாக்கும் பொழுதே நான் கட்சியில இணைந்தவன், கிளைக்கழக செயலாளராக இருந்தவன். அதற்கு பின்புதான் படிப்படியாக நான் முன்னேறி வந்திருக்கிறேன். என்னுடைய உடம்புல ஓடக்கூடியது அதிமுக ரத்தம் தான் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு அமைந்தது. அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு செய்தியை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாங்க. பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை இன்று மட்டுமல்ல, நம்மளுடைய தலைவர் அவர்களுடைய காலத்திலே கூட பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. நம்மளுடைய புரட்சி தலைவர் அவர்களாக இருக்கட்டும், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களாக இருக்கட்டும், இவர்களை போன்றவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்த எஸ்டிஎஸ் அவர்கள் உட்பட பலரை பலரை வந்து அதிமுகனுடைய முகமாக இருக்கக்கூடியவர்களை நம்ம கட்சிக்குள்ளாக சேர்த்து கழகம் வெற்றி பெற வேண்டுமே ஒழிய நம்ம வந்து நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக தலைவர்களை முகம் சுளிக்க வைத்து விடக்கூடாது, தொண்டர்களுடைய எண்ணத்திற்கு மாறாக நம்ம நடந்துவிடக்கூடாது என்றுதான் நம்மளுடைய இருவரும் தெய்வங்களும் இருவரும் தலைவர்களும் வழிநடத்தினாங்க. அந்த வழியில தான் இனிமேலும் கட்சி வழிநடத்தப்பட வேண்டும். பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர வேண்டும். அப்படி ஒன்று சேர்ந்தா தான் உறுதியாக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். உண்மையிலேயே தொண்டர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிங்க, மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை ஏங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சுயநலவாதி, அவர் கட்சிக்கு தான் தான் தலைமையாக வரணும்னு சொல்லிட்டு கட்சியை அபகரிக்கிறாரு. கூட இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லலாம்ல, ஏங்க இன்னைக்கு கட்சி வந்து எல்லா பகுதியிலையும் தொண்டர்கள் வந்து தொய்வடைஞ்சிட்டாங்க, பல அதிமுக தொண்டர்கள் மாற்றுக் கட்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்கள் வந்து சுயநலமாக இருக்கக்கூடாது, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கணும் இல்லைங்க. ஆனால் யாருமே போர்க்கொடி தூக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரோ அதைத்தானே செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களே மன குமுறல்ல இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதுதான் நானே அதிமுக தொண்டன் தான், நானும் உங்களை போல ஒரு தொண்டன் தான், உங்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இது போல ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அரசியல் களத்தை பரபரப்பாக்கி இருக்கிறது. இதுவரை திமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று கருத்து கணிப்பு சொல்லிட்டு வந்தாங்க. அதற்கு காரணம் அதிமுக பிரிந்திருக்கிறது, பலமான ஒரு எதிரணி இல்லை, அதனால ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தான் மீண்டும் ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு பின்பு பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர வேண்டுமே ஆனால், அதாவது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், மாண்புமிகு சின்னம்மா அவர்களாக இருக்கட்டும், அதே போல கூட்டணிக்குள்ளாக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், இப்படி அனைவருமே வந்து ஒன்று சேர்ந்து ஓரணியில நிற்கும் பொழுது உறுதியா திமுக கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பேசும் பொழுது பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அதிமுக வெற்றி பெறுவதற்காக நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மிக முக்கிய பொறுப்புல இருந்த அந்த தலைவர்கள் எங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் வேண்டாம், கழகம் வெற்றி பெற்றால் போதும் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவர்களுடைய அந்த கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரிசீலனை செய்திருக்க வேண்டும். அதை பரிசீலனை செய்யாத காரணத்தினாலதான் நம்ம தோல்வியை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பல முறை நாங்கள் எடுத்துரைத்திருக்கோம் அப்படின்றதையும் சொன்னார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதே போல எங்களுடைய கருத்திற்கு இன்று வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கருத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்றால், அதாவது பத்து நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கால அவகாசமானது கொடுத்திருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அந்த கால அவகாசத்திற்கு உள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு முன்னெடுப்பும் செய்யவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த சுற்றுப்பயணத்தில் ஈரோடு மாவட்டத்திற்கு வரும் பொழுது நான் வந்து கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இந்த செய்திக்கு பின்பு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு, பொன்னான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. தொடர்ந்து அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்று தொண்டர்களுடைய நலனிற்காக, தொண்டர்களுடைய உரிமை காக்கப்பட வேண்டும் என்பதற்காக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருந்தார். அதே போல பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பயணத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு அமைந்திருக்கிறது. அதே போல இரண்டு தினங்களுக்கு முன்பாக மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய அந்த அறிக்கையானது அதிமுக தொண்டர்களிடத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியை உண்டாக்கியிருந்தது. இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது, திமுகவை வீழ்த்த வேண்டுமேயானால் தமிழக மக்களினுடைய நலனிற்காக அதிமுக ஒன்றுபட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி சின்னம்மா அவர்களுடைய அறிக்கையும் வெளிவந்திருந்தது. அப்படி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் தொண்டர்களுடைய எண்ணப்படி, தொண்டர்களுடைய விருப்பப்படி கழகம் ஒன்றுபட வேண்டும், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமைத்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. அதே நிலைப்பாட்டில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது வந்திருக்கிறார். இதற்கு பின்பு இதற்கு பின்பு பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து உறுதியாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை பொது வெளியில வெளிப்படுத்துவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அழுத்தம் கொடுப்பாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்றுபடுவோம், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைத்திடுவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.